ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நித்தமும் உனக்கு பல தேவைகளும் பல விருப்பங்களும் பல எதிர்பார்ப்புகளும் இருப்பதால் ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டுதலாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் நித்தமும் ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் கேட்கும்படியான வேண்டுதலும் உன்னிடம் இருக்கின்றது அல்லவா? அதை எப்படியாவது நிறைவேற்றி கொடுத்து விடுங்கள் அப்பா என முதல் முதலில் அதற்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து என்னிடம் பிரார்த்தனை செய்தாய். அப்படிப்பட்ட என் அன்பு குழந்தையான உன் வேண்டுதலை நிறைவேற்றி உன் முதல் வேண்டுதலான அதையும் பலிக்கச் செய்ய போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். துன்பங்களும் கவலைகளும் உன்னை ஆட்கொண்டுள்ள இந்த சூழ்நிலையில் சந்தோஷமாக எந்த விஷயமும் நடக்கவில்லையே, கௌரவமான வாழ்க்கையை ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியவில்லையே என ஏக்கங்கள் உன்னுள் இருப்பதை நான் அறிந்ததால் தான் உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக ஓடி வந்தேன். இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களில் பல பேர் பொய்யாய் பேசி பகட்டாய் வாழ்ந்து சுயநலமாய் சிந்தித்து மற்றவர்களை மதிக்காமல் தாழ்வாய் நடத்தி கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையான நீ ஒரு பொழுதும் மற்றவர்களை மனநோக செய்வதில்லை. சந்தோஷமாய் நேர்மையாய் வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய். உனக்கான விஷயத்தில் எதை பெற வேண்டும் என்று துடிக்கிறாயோ, எந்த விஷயம் நீ நினைத்தது போல நடந்து வெற்றியை அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ, அதையே உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்காகத்தான் உன்னுடைய சனி பகவான் இப்பொழுதே ஓடி வந்துள்ளேன். உனக்கு இனி கிடைக்கப் போகும் விஷயங்களை பார்த்து நிச்சயம் மனம் மகிழ்ந்து எனக்கு நன்றி சொல்வாய். அன்பை மட்டுமே பிரதானமாக்கி யார் மனதையும் நோகடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நான் வந்துவிட்டேன். இப்பொழுது அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அது மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்களை உன் மனதில் இருந்து என்னிடம் பகிர்ந்து கொள்கிறாய். அதையும் தாண்டி நீ என்னிடம் வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அதனால் தான் உன் வேதனைகளை எல்லாம் முடித்து வைத்து சோதனை காலத்திற்கு ஒரு நல்ல முடிவை கொடுப்பதற்காக வந்துவிட்டேன். கவலையை விடு, இப்பொழுது முதலே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையை மன மகிழ்வோடு வாழப்போகிறாய். கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு மட்டும்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? உண்மையை புரிந்து கொள் என் செல்லமே. இந்த உலகத்தில் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் யாருமே இல்லை. எல்லோருடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ துன்பமோ இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிதான் நீயும் உன் வாழ்வில் துன்பங்களை அனுபவிக்கிறாயே தவிர கூடிய விரைவில் இதற்கு ஒரு முடிவை நான் கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கு எங்கு கேள்வி கேட்க உரிமை இல்லையோ அவர்கள் உன்னை அடிமையாய் நினைக்கிறார்கள், அடிமையாய் நடத்துகிறார்கள் என்று புரிந்து கொள். அடுத்த நொடி சொந்தமில்லாத இந்த உலகத்தில் நீயா நானா, நான் சொல்வது சரியா நீ சொல்வது சரியா என போட்டியோ பொறாமை குணமோ வேண்டாம். எப்பொழுதும் யார் என்ன சொன்னாலும் சரி சரி என்று கடந்து போக கற்றுக்கொள். அதனால் நீ ஒன்றும் குறைந்து போக மாட்டாய் என் செல்லமே. இப்படி அப்பொழுது அப்படிதான் எல்லோரையும் அனுசரித்துக் கொண்டும் சமாளித்துக் கொண்டும் வலிகளையும் அடிகளையும் தாங்கிக் கொண்டும் நிதானம் இல்லாத வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு துணை செய்ய உன்னுடைய சனி பகவான் நானே வந்துவிட்டேன் அல்லவா? நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு மனக்கவலை எதற்கு? கவலை என ஒன்று வந்துவிட்டால் உன்னுடைய சனி பகவான் என்னை உடனே அழை. நொடி பொழுதில் உன்னை காத்தருள்வேன் என் செல்லமே. என் தலையெழுத்து இப்படிதான் நடக்குமா என நலிந்த வார்த்தைகளால் பேசி சந்தோஷம் இல்லாமல் கவலையுற்ற நிலையில் மனவேதனையில் இருப்பதை நான் பார்த்தேன். கலங்காதே, உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது. அது நிச்சயம் உன்னை வாழ வைக்கும் சக்தி கொண்டது. அனுதினமும் நீ என்னையே நம்பி வணங்கும் பொழுது நான் உன்னை எப்படி கைவிட்டு விடுவேன் என நினைக்கிறாய்? தொடர்ந்து வரும் துன்பங்களாலும் பிரச்சனைகளாலும் துவண்டு போய் நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து மனம் கலக்கமுற்று அதனால் கோபப்பட்டும் ஆவேசப்பட்டும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாம் நான் அறிவேன். கலங்காதே தங்கமே, நடந்து முடிந்ததை நினைத்து வருந்தாதே. உருக்கமான மனநிலைதான் உன் மனதை ஆளுகின்றது. முதலில் மனதில் இருக்கும் உருக்கத்தை வெளியேற்றிவிட்டு சந்தோஷத்தை உருவாக்கிக் கொள். உனக்காக உன்னுடன் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலையோ பயமோ கொள்ள வேண்டும்? உன் எதிர்காலத்தை பயனுள்ள வகையில் நான் மாற்றி காட்டப் போகிறேன். இனி எதற்கும் வருந்தாதே. பக்தியோடு நீ என்னை நினைத்த ஒவ்வொரு நொடிக்கு பலனாக பரிசாகவும் இப்பொழுது உன் துயரத்தை போக்க நான் வந்துள்ளேன். நீ எதிர்பார்த்த எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி நீ இழந்ததை கூட மீண்டும் உனக்கு மீட்டு தரப்போகிறேன். உன் மனதில் இருப்பது கவலைகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை பாரத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு என்னிடம் நிம்மதியாக இரு. நினைத்தது எல்லாம் நடக்கப் போகும் காலம் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறப்போகின்றது என் செல்லமே. நீ நினைத்த பல செயல்கள் முடிவு பெறாமல் எப்பொழுதும் தள்ளி கொண்டும் தாமதமாகின்றதே என்றுதானே நினைக்கிறாய்? உனக்கான காரியத்தை முடிவுக்கு கொண்டு வர நான் வந்துவிட்டேன். இந்த வேதனைகளும் கசப்பான சம்பவங்களும் உன் வாழ்விலிருந்து மாறி என் அருளினால் உனக்கான காரியங்கள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன் என் செல்லமே. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களின் கண் முன்னாலேயே சோதனையையும் வேதனையையும் தாங்கி பிடித்து உன் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பெற்று நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய் என் செல்லமே. உன் சறுக்கிய வாழ்க்கையை உயர்த்தி வைக்க நான் வந்துவிட்டேன் என் செல்லமே. இறை நம்பிக்கையும் பக்தியும் உன் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய திறவுகோலாக இருக்க போகிறது. நீ என் மீது கொண்ட பக்திக்கும் நான் நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கைக்கு பதிலாகத்தான் இப்பொழுது துன்பக்கடலில் இருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்துவிட்டேன். என் அருளாசியின் மூலமாக உன் பிரார்த்தனைகளையும் இப்பொழுது நிறைவேற்றப் போகிறேன். தீய எண்ணங்கள் எதுவுமே உனக்குள் இல்லை என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்கள் தீய எண்ணங்கள் மூலமாக உனக்கு சோதனையையும் வேதனையையும் கொடுக்கிறார்களா? கவலை கொள்ளாதே, அத்தனையையும் என்னிடம் பகிர்ந்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. எனக்கு இருக்கும் அதிர்ஷ்ட சக்தியின் மூலமாக உன்னை நான் காப்பாற்றுவேன். கனப்பொழுதும் தாமதிக்காமல் உன் மனதில் என்னை நினைத்து கொண்டு சனி பகவானே சனி பகவானே என்று என்னை சொல்லிக் கொண்டே இரு. உனக்கு பிரச்சனையை கொடுப்பவர்கள், தீயதை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விலக்கி வைத்து அவர்களுக்கு புத்தி புகட்டி உனக்கான நல்லதை நான் செய்து கொடுப்பேன். உறவுகள் என்பது விடுகதையாக உன் வாழ்வில் பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். முடிவில்லாமல் இருக்கும் இந்த துன்ப தொடர்கதையில் நான் உனக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கத்தான் போகிறேன். எந்த உறவுகளும் எந்த மனிதர்களும் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்காத வகையில் உனக்கு துணையாய் நானே இருந்து பாதுகாத்து நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். உன் விருப்பங்கள் எதுவுமே நிறைவேறாமல் வேதனைகள் மட்டுமே இருக்கின்றதே என்றுதானே கலங்குகிறாய். இதோ உன் வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களும் உண்டாக்குவதற்கான நேரம் வந்துவிட்டது. உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் பகிர்ந்து கொள். என்னை காண வர முடியவில்லையே என்று நீ கலங்க வேண்டாம். என்னை ஒரு நொடி நினைத்தால் உனக்காக நான் ஓடோடி உன் உள்ளம் தேடி வருவேன். பிரச்சனைகள் கொடுப்பவர்கள் உனக்கு பல பேர் இருந்தாலும் உன்னை மனதார வாழ்த்தி வணங்கி உன்னை ஆசீர்வாதம் செய்து உன்னை அரவணைத்து உனக்கான அன்பை கொடுக்க உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.